அருகே உள்ள அண்ணா சிலை சந்திப்பு பகுதியில் அலைக்கடல் என மக்கள் திரண்டிருந்தனர். விஜயின் பிரச்சார வாகனம் மக்கள் வெள்ளத்தில் தத்தளித்தபடி வந்து சேர்ந்தது. வீராவேசமாக பேசி முடித்த விஜய்க்கு தொண்டர்கள் சார்பில் ஆளுயர வேல் ஒன்றும் பரிசளிக்கப்பட்ட நிலையில் வேலேந்தி நின்று தன் நாகை சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்தார் விஜய். தொடர்ந்து திருவாரூரிலும் அதே அளவு உற்சாகமான வரவேற்பை விஜய்க்கு தொண்டர்கள் வழங்கினர். சாலைகளின் இருபுறங்களிலும் தொண்டர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் காத்து கிடந்தனர். அப்போது வயதான தொண்டர் ஒருவர் ஆபத்தான முறையில் கொடிக்கம்பத்தில் ஏறி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். விஜயை காண்பிக்க தன் குழந்தையை ஒரு தந்தை தோள்மேல் கூட்டத்திற்கு மத்தியில் தூக்கி வந்த நிலையில் அந்த குழந்தைக்கு மாலை அணிவித்து மகிழ்ந்தார் விஜய். அதேபோல் கூட்டத்தில் குழந்தை ஒன்று ஆவலுடன் கூலிங் கிளாஸ் கொடுக்க அதை கூலாக வாங்கி அணிந்து கொண்டு தெறிப்பட ஸ்டைலில் போஸ் கொடுத்தார் விஜய். தனக்கு ஆசை ஆசையாய் பூங்கொத்து கொடுத்த சிறுமிக்கு மாலை அணிவித்து மகிழ்ந்தார் விஜய். ராட்சத கிரேன் மூலம் பிரம்மாண்ட மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது விஜய்க்கு. விஜயை கண்ட பேரானந்தத்தில் இளம் பெண்கள் கண்ணீர் விட்டு அழுது நெகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். விஜயை கண்ட ஆர்வத்தில் பெண்கள் உற்சாகமாக குத்தாட்டம் போட்டு மகிழ்ந்தனர். திருவாரூர் மக்கள் வெள்ளத்தில் தேரை போல ஊர்ந்து வந்தது விஜயின் பிரச்சார வாகனம். விவசாயிகளின் தோழனாய் பச்சை துண்டுடன் வந்த விஜயை கண்டதும் தொண்டர்கள் ஆர்ப்பரித்தனர்.